கவனமா கேளுங்க. அதிர்ச்சி! 88 மணி நேர ட்ரெய்லர். பாகிஸ்தானுக்கு இந்தியா கொடுத்த மிரட்டல் தெரியுமா? இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் மறுபடியும் பதற்றம். இது சும்மா பேச்சில்ல, நம்ம ராணுவ தளபதியே கொடுத்த மாஸ் வார்னிங். அடுத்த 60 செகண்டில் முழு விஷயமும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ எல்லாரும் பேசுற ஒரே விஷயம், பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஆசிம் முனீர் சமீபத்துல இந்தியாவுக்கு எதிரா பேசுனதுதான். போற திணிச்சா மே மாதம் கொடுத்த மாதிரியே பதிலடி கொடுப்போம்னு ஒரு அச்சுறுத்தும் தொனியில பேசியிருக்கார். ஆனா அவருக்கு நம்ம இந்திய ராணுவ தளபதி ஜெனரல் உபவேந்திர திவேதி கொடுத்த பதிலடி இருக்கே, அதுதான் இப்போ இந்தியாவையே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. தளபதி திவேதி என்ன சொன்னார் தெரியுமா? ஆபரேஷன் சிந்தூர்ங்கிறது வெறும் 88 மணி நேர ட்ரெய்லர் மட்டும்தான். அப்போ நாங்க எங்க பிரம்மோஸ் ஏவுகணையை பயன்படுத்தவே இல்லைன்னு ஒரு உண்மையை உடைச்சிருக்கார். ஆமாங்க, அந்த ட்ரெய்லருக்கே பாகிஸ்தான் 20% விமானப்படை உள்கட்டமைப்பை இழந்தாங்க. நம்ம ஊர்லயும் எல்லாரும் பேசுறாங்க, ஒருவேளை மெயின் படம் ஓட ஆரம்பிச்சா என்ன ஆகும்னு. இந்திய படைகளோட முழு பலம் என்னன்னு அடுத்த முறை உங்களுக்கு பாடம் புகட்டப்படும். இப்பவே சொல்றேன், பிரம்மோஸ் உள்ள வந்தா பாகிஸ்தானே இருக்காதுன்னு அவர் கொடுத்த வார்னிங் சும்மா இல்ல. பாகிஸ்தான் பயங்கரவாத குழுக்களை வச்சு சதி பண்ண இன்னும் முயற்சிக்குது. ISKP மாதிரி குழுக்களை அனுப்ப பாக்குது. அடடா, நம்ம இந்திய ராணுவத்தோட இந்த பக்கா பிளான் பாகிஸ்தானை ரொம்பவே யோசிக்க வச்சிருக்கு. தேசத்தின் பாதுகாப்புல நம்ம ராணுவம் எவ்ளோ உறுதியா இருக்குன்னு இந்த அறிக்கை தெளிவா காட்டுது. அடுத்த முறை பாகிஸ்தான் தவறு பண்ணா அது அவங்களுக்கே ரொம்ப பெரிய விலைய கொடுக்கும்னு உறுதியா நம்பலாம். இந்தியா கொடுத்த இந்த வார்னிங் சரியா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம தளபதியோட இந்த பேச்சு உங்களுக்கு எப்படி பட்டுச்சு? கமெண்ட் செக்ஷன்ல நம்ம இந்திய ராணுவத்துக்கு ஒரு சலாம் போடுங்க. லைக் பண்ணிட்டு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஜெய் ஹிந்த்.